இந்த குடும்பத்தில் இதற்கு முன் அவங்க குலதெய்வமான உயிரான்மாக்கள் உடலை விட்டு பிரிந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்ய தவறி இருந்தாலும் இப்ப இந்த குடும்பத்தை சார்ந்தோர் இந்த குடும்பத்தில் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அவர்களது குலதெய்வமான உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டல ஒளி அலையுடன் கலந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவேடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைந்து ஒளியின் அறிவாக ஒளியின் உடலாக வாழ்ந்து வளர்ந்து அருள்வழி இக்குடும்பத்தில் பாய்ச்சி இக்குடும்பத்தில் இருளை அகற்றும் சக்தியை உருவாக்கி அருள்வழி அவர்களுக்கு அந்த குல தெய்வம் அவர்களை காக்கிற அருள்வழி. ஏனென்றால் நாம் குலவழியில் எதை எதை எண்ணுகின்றோமோ அந்த குலவழியில் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் குடும்பத்தில் பற்று கொண்டால் அந்த பற்றின் ஈர்ப்பின் துணை கொண்டு யார் மேல் அதிக பற்று கொண்டதோ அந்த உடலுக்குள் வந்துவிடும். அவ்வாறு வந்துவிட்டால் அந்த உடலை விட்டு பிரியும் போது எத்தகைய உணர்வின் நிலையை வளர்த்து நோய்வாய்ப்பட்டிருந்ததோ அந்த உணர்வினை புகுந்த உடலுக்குள்ளும் அது இயக்கி அந்த உடலையும் பாசத்தால் வந்தாலும் இந்த உடலுக்குள் வந்து அறிவை உருவாக்கிவிடும். ஆகவே இதை போன்ற நிலையிலிருந்து இந்த குடும்பத்தை சார்புடையோர் முதலிலே மூதாதைகள் மனிதனாக பிறந்தார்கள், நம் தாய் தந்தையை உருவாக்கினார்கள், தாய் தந்தைகள் நம்மை உருவாக்கினார்கள். அந்த குலவழியில் வந்த நாம் இந்த உயிரின் கடைசி முடிவு உயிர் ஒளியானது உணர்வை ஒளியாக மாற்றும் திறன் பெற்ற இந்த மனித உடலில் நாம் மூதாதையுடைய இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த சூட்சம சரீரங்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்யும் என்றால் அவர்கள் உடல் பெறும் உணர்வை கரைத்தவர்கள், ஒளியின் அறிவாக நிலைத்தவர்கள். அந்த அருள் ஒளியுடன் ஒன்றி அவர்கள் வாழ பிறவில்லா நிலையை செய்ய செய்திட நாம் அந்த உறுதுணையாக நம்முடைய உணர்வுகள் உறுதுணையாக இருக்க வேண்டும். உதாரணமாக சிலர் எண்ணலாம், இது எப்படி சாத்தியக்கூறு என்று இயந்திரங்களால் உருவாக்கப்பட்ட கம்ப்யூட்டர் அதனை நாடாக்களில் பதிவு செய்து எதனெதன் உணர்வுகளை பதிவு செய்கின்றோமோ ராக்கெட்டில் அது அமை பொருந்தப்பட்டு இவர்கள் பதிவு செய்த நிலைப்படி, உதாரணமாக ஒரு கோள் இருக்கிறது என்றால், நட்சத்திரம் இருக்கிறது என்றால் எதன் திசை பக்கம் அது செல்ல வேண்டுமோ அந்த நாடாக்களை இதிலே பதிவு செய்து விடுகின்றார்.
அந்த பதிவு செய்த பின் ஏனென்றால் அந்த நாடாக்களில் பதிவு செய்யப்படும் எந்திரத்தில் செய்ய போட்ட உடனே எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றது. எத்திசையின் தன்மை எலக்ட்ரானிக்காக மாற்றுகின்றதோ அத்திசை மாறி மற்ற கோள்கள் உமிழ்த்தும் உணர்வலைகள் இதுக்குட்பட்ட பின் அதன் பாதையை அது அமைத்து அந்த கோளை சென்று அடைகின்றது. கோளின் உணர்வுகளை நுகர்ந்தறிகின்றது. அங்கே தனக்குள் பதிவு செய்யும் மறுநாடா நாம் தரையில் இருப்பவர்கள் அதை ஆண்டினா கொண்டு கவர்ந்து இங்கே பதிவு செய்து அதை பாதையை அமைக்கின்றார். இதே போலதான் நம் மூதாதையின் உணர்வுகள் நமக்குள் இருப்பதனால் இதன் துணை கொண்டு நாம் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகளை நமக்குள் வலுகொண்டு உருவாக்கிய பின் அவர் நமக்கு வழிகாட்டிய உணர்வுகள் அவருடைய உணர்வுகள் நம்முடைய உண்டு. ஆக நாம் வலுகொண்ட அருஞானின் சக்தி இருக்கு. இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்ய இது சென்ற பின் இந்த உடல் பெறும் உணர்வு கரைத்து விடுகின்றது. வழிகாட்டி அறிவின் ஒளியாக நிறைக்கின்றது. உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக மாற்றிக்கொள்ளும் அமைப்பு அதற்கு வருகின்றது. ஆகவே அதன் வழி கொண்டு அவர்கள் வளர அவரின் உணர்வு நமக்குள் இருக்க அவர்களை எண்ணும் போது அருள்ஒளி கொண்டு நம் இருளை போக்க அவர் உதவார். ஆக இதற்கு முன் நாம் செய்ய தவறிய நிலைகள் கொண்டு பாசத்துடன் பண்புடன் நம் உடலுக்குள் புகுந்திருக்கணும். அதனை நாம் இவ்வழியில் அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் அவர் பெற வேண்டும் என்று நாம் எண்ணும் போதெல்லாம் அந்த உணர்வுகள் நாம் பெற்ற நாணநிலையிலே கலக்கின்றது. நமக்குள் இருக்க அந்த ஜீவ ஆன்மாவுக்கும் அது கிடைக்கின்றது. இந்த உணர்வின் தன்மை வளர்ச்சி அடைய ஆக இதனின் வளர்ச்சி அருள்ஒளி சுடராக நம்மையும் வாழச் செய்யும். அதுவும் வளர்ந்து ஓங்கும். அதனின் உணர்வு நாம் வெளியே சென்ற பின் அந்த ஆன்மாவும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணையும். நாமும் அவ்வழியில் நாம் இணையும் தருணம் பெறுகின்றோம். ஆகவே இவ்வழியில் அருள் ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாம் செல்வோம் என்றால், ஆக இந்த உயிர் பூமிக்குள் வந்து பல கோடி சரீரங்களை பெற்றது. எவ்வாறு ஒவ்வொரு சரீரத்திலேயும் வாழும் காலத்திலும் அஞ்சி அந்த பய உணர்வுடன் வாழ்வதும் வாழ்ந்தாலும் பீடுவதற்கு இரையாகும் போது உயிருடன் நரக வேதனை படுத்தி அந்த வேதனை தன்னை வேதனைப்படுத்தும் அந்த உடலை எண்ணி அதன் உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து உடலை விட்டு சென்ற பின் அதனின் வலிவின் துணை கொண்டு அந்த உடலுக்குள் புகுந்து அதனின் உணர்வை கவர்ந்து அதனுள்ளே அதுவாக மாறுகின்றது.
இப்போ கீதையில் அதுதான், நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நம்முடைய கண்கள் இப்போ ஒரு பொருளின் பால் ஆசைப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த உணர்வின் தன்மை நாம் பெறும்போது பெறவில்லை என்றால் வேதனை என்ற உணர்வை உருவாக்குகின்றது. ஆக நாம் எண்ணினேன் கிடைக்கவில்லை என்று ஏங்கப்படும் போது வேதனை என்ற உணர்வை உருவாக்குகின்றது. இப்ப விஞ்ஞான கருவிகளில் நாம் அதாவது கம்ப்யூட்டரை உருவாக்கப்படும் போது ஒரு அதாவது காந்தம் கலந்த முலாம்களை அடியிலே பூசப்பட்டு அதில் அழுத்த அதிர்வுகளுடைய நிலைகள் கொடுக்கப்படும் போதுதான் எலக்ட்ரானிக் என்ற உணர்வின் அதிர்வுகளை உண்டாக்குகின்றது. மனிதன் அதை கணக்கிட்டு இந்த அதிர்வின் கணக்கின் பிரகாரம் எதை இயக்க வேண்டும் என்று அவன் கற்றுக்கொள்கின்றான். இதே போல அந்த அதிர்வின் துணை கொண்டதால் எந்திரங்களை இயக்குவதும் ராக்கெட்டை இயக்குவதும் மற்ற கோள்களை அறிவதும் அதன்படி செயல்படுத்துகின்றான். ஆனால் நாம் மனிதனாக இருக்கும் நாம் ஒன்றை ஆசைப்படுகின்றோம். ஆசையின் நிலை கிடைக்கவில்லை என்றால் இந்த அதிர்வு என்ற அதிர்ச்சி உணர்வு ஏற்படுகின்றது. ஆக நாம் சிந்திக்கும் தன்மை குறையப்படும் போது வேதனை என்ற இந்த உணர்வை நுகர நேருகின்றது. இதுவே எலக்ட்ரானிக்காக நமது உயிர் இந்த எண்ணும் எண்ணத்தை எலக்ட்ரானிக்காக மாற்றி அந்த உணர்வின் பதிவு நாடான நமது எலும்பு கூட்டுக்குள் இருக்கும் ஊனுக்குள் பதிவாக்கி விடுகின்றது. இந்த பதிவானத்தில் நாம் எதனை உருவாக்கி வெளி உமிழ்த்தினோமோ இதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்துள்ளது. ஒன்று தான் பெற வேண்டும் என்ற ஆசையும் அதனால் விரைக்க அறிந்த ஏழ்மை என்ற நிலை. ஒரு உதாரணமாக நாம் ஒரு பாதாமியை அது உயர்ந்த நிலை கொண்டு பாலிலே இட்டு அது உணவாக உட்கொள்ள நாம் விரும்புகின்றோம். அதில் ஒரு துளி விஷம் பெற்றால் அந்த விஷம் அந்த பாதாமியின் சக்தியை இழக்கச் செய்கின்றது. ஆனால் அதே சமயம் நமக்குள் இருக்கும் நல்ல குணங்கள் கொண்டு ஒரு பொருளை நாம் பெற வேண்டும் என்று எண்ணி இயங்கும் போது அது தடைப்பட்டால் கிடைக்கவில்லையே என்று சோர்வடைகின்றது. சோர்வு தன்மை அடையப்படும் போது மீண்டும் நம்முடைய முயற்சிகள் தோல்வி அடைகின்றது. தோல்வியின் காரணமாக வேதனை என்ற உணர்வை நமக்கு உருவாக்குகின்றது. நாம் எண்ணீர் உணர்வின் சத்தை நம் உயிர் ஊர்வனை என்ற வித்தாக உருவாக்கி விடுகின்றது. அந்த வித்தின் தன்மை கொண்டு இதை போல கலவையின் உணவால் கலந்து நாம் நுகர்ந்து அதில் நாம் இரத்த நாணங்களை கலக்க செய்து விடுகின்றது. கலந்த பின் இதன் உணர்வை திரும்ப திரும்ப நான் முயற்சி எடுத்தேன், வெற்றி பெறவில்லை. நீங்கள் எந்த தெய்வத்தை எண்ணி இந்த வலைக்குள் உள்ள இந்த தெய்வத்தின் துணை கொண்டு நாம் அதை எடுத்து கிடைக்கவில்லை என்று முக்கூட்டான இந்த உணர்வுகளை நாம் செயல்படும் போது நீங்கள் வணங்கி வந்த தெய்வத்தின் மேலும் நமக்கு தெய்வம் நல்லது செய்யும் என்று பொருள்.
அந்த நமக்குள் வணங்கும்படி செய்த அந்த நிலையை மாற்றி வைத்து நாம் வணங்கி வந்த தெய்வத்தின் நிலை எனக்கு ஒன்றும் செய்யவில்லை என்ற வேதனை உணர்வுடன் கலக்கப்படும் போது பாதி பாதாமியும் மற்ற பொருள் இடும்போது அது எவ்வாறு அதனுடைய விஷத்தன்மையாக மாறி விடுகின்றதோ, உட்கொண்டோர் மடியை செய்கின்றதோ, இதை போல நாம் எண்ணும் உணர்வில் என்னும் உயிர் எலக்ட்ரானிக்காக மாற்றி அந்த உணர்வின் சக்தி இரத்த நாணங்களை கலந்து நம் உடலுக்குள் பரப்ப செய்கிறது. இவ்வாறு பரப்பச் செய்யும் போது இந்த உணவின் தன்மைகள் இப்ப நாம் ஒரு பக்கம் காற்று மண்டலத்திலும் ஒரு விஷம் கலந்த பொருளை விஞ்ஞானத்தால் உருவாக்குகிறார். உதாரணமாக வைத்துக் கொள்வோம், இன்று பேட்டரி செல் அதில் உருவாக்கப்படும் போது காந்தத்தை உருவாக்கும் சக்தி பெற்றது, அதை எலக்ட்ரானாக மாற்றக்கூடிய சக்தி பெற்றது. அதனை அதில் கலந்த இந்த விஷத்தன்மை கொண்ட பொருள்கள் இதை நீக்குவதற்காக நெருப்பில் இட்டு புகையாக மாற்றுகின்றார். இந்த புகையின் தன்மை வரும்போது சூரியனின் காந்த புலங்களை கவர்கின்றது. அது எந்த திசை நோக்கி சொல்லுகின்றதோ அத்திசையில் நாம் செல்வோம் என்றால் இந்த உணர்வு நாம் சுவாசித்து நாம் சுவாச அதாவது நமது சுவாச பைக்குள் சென்று அந்த கெமிக்கல் நமக்குள் இருக்கும் உறுப்புகளை உருவாக்கி அணுக்களை மடிய செய்கின்றது. அந்த மடிந்து விட்டால் அந்த உறுப்புகளின் தரம் இழக்கப்படுகின்றது. இதனால் நமக்குள் நம்மை அறியாமலேயே சுவாசத்தின் வழி செல்லுகின்றது. அத்தகைய அணுக்கள் மடிந்து விட்டால் நமக்கு மூச்சு திணறலும் கடும் நோய்களும் உருவாகின்றது. ஆனால் அதே சமயத்தில் நாம் சுவாசித்த உணர்வு எத்த நாணங்களில் அந்த கெமிக்கல் கலந்து விட்டால் நாம் சுத்தகரிக்கும் கிட்னி அதனுள் புகுந்து வடிகட்டும் நிலை ஆகி வெளிவரும் போது அந்த வடிகட்டும் தருணத்தில் அந்த கிட்னி செயலிழக்க செய்து விடுகின்றது. சுத்தகரிக்கும் நிலை தவறிவிட்டால் நமது இரத்த நாணங்கள் தெளிவாக்கும் நிலைகள் இழந்து விடுகின்றது. ஆனால் இதை போல நம் உடல்களில் நம்மை அறியாமலே வாழ்க்கையில் நுகரும் இச்சக்தியில் வருவதை இதை போன்று நாம் நமக்குள் உருவான உணர்வுகள் உடலுக்குள் பரவப்படும் போது நாம் சிறுமூளை பாக வரையிலும் அது சொல்ந்து கொண்டே இருக்கும். இதை உணவின் தன்மை வளர்ச்சி அடைந்த பின் இந்த வளர்ச்சி நம் உடல்களிலே நாம் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி கோழி கருவானத்தும் கத்துகின்றதோ ஏறுகின்றதோ இதை போல ஒரு மனிதன் தனக்கு இந்த காரியம் நடக்கவில்லை என்றால் திரும்ப திரும்ப அந்த வேதனை உணர்வுகள் நுகர்கின்றான். உணவின் தன்மை நாற்பத்தி எட்டு நாள் ஆனால் கோழி கருவுற்று முட்டையாக மாறுவது போல நாம் நுகர்ந்த உணர்வு கருவுற்று விடுகின்றது, அது முட்டையாக மாறிவிடுகின்றது. இந்த முட்டையானத்தில் அவருடைய செயலாக்கங்கள் அது தவறு அதன் உள்ளுக்கே அடைபட்டிருக்கின்றது. நாம் இரத்த நாணங்களிலே செல்லப்படும் போது அது சிறுக சிறுக நாம் எல்லா உடல் உறுப்புகளிலும் ஊடுருவி எல்லாவற்றிற்கும் உணவாக கொடுக்கும் நிலை பெற்றது. இந்த அணுக்களாக இருக்கும்போது நல்ல அணுக்களுக்கு இந்த வேதனை வெறுப்பு என்ற உணர்வுகள் அது இரத்த நாணங்களிலே செல்லும் போது நல்ல அணுக்கள் இது ஏற்க மறுக்கின்றது. அதன் வட்டத்தில் சென்ற பின் நல்ல அணுக்கள் அது சோர்வடைய தொடங்கி விடுகின்றது. அவ்வாறு சோர்வடைய தொடங்கிவிட்டால் நம் உடலும் சோர்வடைகின்றது, நம் என்ன வலுவும் குறைந்து விடுகின்றது. எதனை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அந்த உணர்வை நுகர முடியாது சென்று விட்டால் நம் உடலுக்குள் நல்ல உடம்புகளை உருவாக்கிய அந்த அணுக்களுக்கு ஆகாரம் கிட்டுவதில்லை. சோர்வடைந்தால் மீண்டும் நலிந்து கொண்டே இருக்கும். சிலரை பார்க்கலாம், சாப்பாடு நிறைய சாப்பிடுவாங்க, இருந்தால் அந்த சோர்வின் தன்மை வரப்படும் போது உறுப்புகளில் அதிக சக்தியும் ஏற்படும். இந்த உணவின் தன்மை அதிகரிக்கப்படும் போது உடல் நிறையும். ஏன்னா நல்ல அணுக்கள் அது வாழும் தன்மை வந்து விடுகின்றது. இதெல்லாம் இந்த இயற்கையில் நடக்கும் நிகழ்ச்சிகள். ஆகவே இதை போன்று நாம் எடுக்கும் இந்த உணர்வுகளை அது வந்த பின் இது இடமெறித்து அது செல்லும் போது நமது இறுதி வாய்களை ஊடுருவி அது மற்ற நேரங்களுக்கெல்லாம் அதனை அதாவது அழுத்தம் கொடுத்து எல்லா அதுகளுக்கும் இது சப்ளை செய்கின்றது நம்முடைய இருதயம். ஆக அந்த இருதய துடிப்புகள் சென்று விட்டால் இப்ப வெறுப்படையும் உணர்வுகளை கொண்ட அந்த அணு கரு அந்த நுழைவாயில் அது புகுந்து விட்டால் போதும். இந்த வெறுப்பின் உணர்ச்சிகளை அது அணுவாக மாறி இந்த உணர்ச்சிகளை அதிர்வழி கொண்டு பரப்பிக் கொண்டே இருக்கும். இது பரப்பும் போது சிறுமுறைகள் அது உணர்ச்சிகளை தோன்றும். பின் அந்த தோன்றும் போது உயிரான உணர்ச்சி அந்த சார்ந்த புலனுக்குள் அந்த அறிவுத்தன்மை இயக்குகின்றது. பின் கண், காது, மூக்கு, உடம்பு என்ற நிலைகளில் இந்த உணர்ச்சிகளை நம் உயிர் ஒளி அலைகளாக மாற்றுகின்றது. அதன் வெளிக்கொண்டு நாம் எதை மூச்சாக வெளியிட்டு எதனையும் உணர்வு கொண்டு வெளியிலே இந்த சூரியன் காந்த சக்தி கவர்ந்துள்ளதோ அதை ஈர்க்கும் சக்தி பெறுகின்றது, நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. நாம் சுவாசித்தவுடன் நம் இரத்த நாணங்களை கலந்து எப்படி கோழி தன் குஞ்சு ஆணத்தில் அதற்கு கூடி அது எடையை இருக்கும்படி கற்றுக்கொள்கின்றதோ இந்த உணர்வின் தன்மை கொண்டு உணர்வு ஒளி கொண்டு நமக்கு உருவான அந்த எடைக்காக உணர்வு ஒளி ஒளிகளை பரப்பப்படும் போது நமது உயிர் இரு இதன் கொண்டு அதற்கு உணர்வு ஊற்றி சார்ந்தப்படும். இப்போ நாம் வேதனை கொண்ட உணர்வு எடுத்துக்கொண்ட பின் நீங்கள் இதெல்லாம் வேண்டாம் மகிழ்ச்சி கொண்ட நிலையை பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணர்வின் தன்மை மீண்டும் துடிக்கும், அதன் உணர்வின் வேகம் அதிகரிக்கும். ஆக நாம் எந்த பாகத்தில் அந்த உறுப்புகளில் தேங்கியுள்ளதோ அந்த உறுப்புகளில் வேதனை என்ற உணர்வு ஒளிகளை எழுப்பிக் கொண்டிருக்கும். நாம் செயல்படும் சிந்தனையும் இழந்துவிடும், நம் அங்கங்களும் இயக்கக்கூடிய சக்தியும் குறைந்துவிடும். சொல்றதுக்கு அர்த்தம் நாம் யாரையும் குறை கூறுகின்றோம், எவரையோ குறை கூறுகிறோம் என்று இருக்கலாம். நிகழ்ந்த உணர்வின் அறிவை அந்த குறையை உருவாக்கும் யாரை எண்ணி குறையை தனக்குள் அது உருவாக்குகின்றதோ உணர்வின் அணுக்களாக மாறுகின்றது. அது நாளடைவில் கருவின் முட்டையாக மாறுகின்றது. அது முட்டையாக மாறி எந்தெந்த உணர்வுகளில் எந்தெந்த உறுப்புகளில் தேங்கி அது வெடித்து அணுவாக மாறுகின்றதோ அதனின்றே உணர்வின் தன்மையை இது இருப்பிடமாக வைத்து அதன் துணை கொண்டு உணர்ச்சிகளை ஊண்டி இந்த இரத்த நாணங்களின் வழியாக உயிருக்கு அளித்து அவர்கள் கூவப்படும் போது நாம் யாரை குறையாக எண்ணமோ அவை அனைத்தும் இது உணவாக கொடுத்து இந்த உடலின் உறுப்புகளை குறையாக மாற்றி பின் இந்த வேதனையின் உணர்வுகளில் இருந்து நாம் தப்புவது முடியாது. ஆகவேதான் வீதியிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஒருவரை பற்றி அந்த குறையின் உணர்வு வரப்படும் போது அந்த குறை உணர்வு அவர் வாழ்க்கையிலும் தொழில் செய்யும் போதும் ஏதோ உணர்வுடைய நிலைகள் உடல் மேல் வலிகள் குறைகள் இருக்கும். அவரில் பிணைந்த உணர்வுகள் இங்கே இருக்கும். அந்த குறையை தான் அவரிலிருந்து நுகர முடியுமே தவிர சொல்லால் செயலால் அவர் அன்பு கொண்டு பாசமான உணர்வுகள் ஏற்பட்டால் இது கிடைக்கிறோம். நீங்க ரேடியோக்களில் டிவிகளில் ஒளி அலைகளை பரப்பப்படும் போது அது எந்த ஸ்டேஷனை வைக்கின்றதோ அந்த ஸ்டேஷனை தான் எடுக்கும். ஒருவருடன் நாம் பழகப்படும் போது பழக்கத்தில் நாம் ஒரு குழம்பின் தன்மையும் அல்லது மற்ற நிலையில் வைக்கப்படும் போது விஷயத்தை கலந்து வைத்தால் பாலுக்கு வருவதில்லை. இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு போல் இந்த உணர்வின் எண்ணங்கள் கூவப்பட்டு இந்த உணர்வு அந்த விஷயத்தன்மையை வளர்த்துவது. இன்றைய செயல் நாளைய சரீரமாகும். அதான் சிவ ஆலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் இருக்கும் ஒரு தரம் உகந்த உணர்வு அணியின் தன்மை அடைந்து விட்டால் உணவின் தன்மை அதை எடுத்து தன் இனத்தின் தன்மை பெருக்கப்படும் போது அதன் உணர்வின் எண்ணங்கள் நமக்குள் அதிகரித்து நமக்குள் உருகும் உணர்வுகளை அது உருவாக்கி நாம் எதை எண்ணினோமோ அந்த எண்ணத்தின் வழி அடுத்த சரீரத்தை பெறுகிறது. ஆகையினால் பிறரை பற்றி நாம் குறை கூறும் நிலையோ பிறருடைய நிலைகளை எடுத்து தான் உயர்ந்தது என்ற நிலைகளை எடுப்பினும் பாதாமி உயர்ந்ததாக இருப்பினும் விஷயத்தில் துவக்கி அதை உணவாக உட்கொண்டால் வழியைத்தான் செய்யும். ஆக பாதாமிற்கு சக்தி இல்லை. ஆக விஷத்தின் தன்மையை ஆற்றல் கொண்டது. ஒரு விஷத்தின் இயக்கமே உலக இயக்கம். ஆக சூரியன் வேசத்தின் நிலையால் சுழற்சியின் வேகம் கூடினாலும் அதில் உருவாகும் உணர்வு நஞ்சினை பிரித்திடும் நிலை வருகின்றது. தான் சுழற்சியால் ஏற்படும் உணர்வு அந்த நஞ்சின் மேல் மோதப்பட்டு வெப்பத்தின் அவன் கூடப்படும் போது விஷத்தை பிரித்து விடுகின்றது. ஆக விஷத்தை பிரித்து அதை சிதறி ஓடினாலும் இந்த வெப்பத்தால் உருவாக்க நிலையில் ஈர்க்கின்ற காந்தம் வருகின்றது. காந்தம் ஆகப்படும் போது நகர்ந்து சென்ற தோள்களில் விஷத்தின் தன்மை தனக்குள் கவர்ந்து கொண்டால் இதுதான் லட்சுமி, இதை இருக்கின்றதான் லட்சுமி நான் அது வந்து இந்த உணர்வின் தன்மை வெப்பம் ராமன் என்றும் காந்தம் லட்சுமி என்றும் இந்த விஷயத்தை தனக்குள் கவர்ந்து கொண்டால் அதை லட்சுமணா காந்தத்தால் கவர்ந்து கொண்ட நிலை என்றும் ஒரு அணுவின் இயக்கமாக சூரியனிலிருந்து வெளிப்படுவதை நாராயணன் இந்த உலகத்தில் அதை இந்த உணர்வின் தன்மை இத்தனை வழியில் தனக்குள் பண அனுப்பும் போது இப்ப நான் பேசுகின்றேன், அந்த காந்தம் கவர்ந்து கொண்டால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது. ஆக அதனுடைய மனத்தை வெளிப்படுத்தும் அந்த விஷயம், அந்த மனத்தை வெளிப்படுத்துவது அந்த சத்தை மனத்தை, அது ஞானமாகின்றது. அதன் ஞானத்தின் வழிகொண்டுதான் அணுவின் இயக்கமும் அது எதன் வழிகொண்டு எதனை உருவானதோ அதன் வழிகொண்ட நிலைகளுக்கு ஈர்ப்புகள் சென்று அதை வளர்க்கும் சொல்றது. இதை போலதான் நாம் எண்ணும் எண்ணங்கள் பெற்ற நாணங்களிலேயே கலக்கின்றது. ஆக வேதனை என்ற உணர்வோ ஒருவரை வேதனைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வின் நிலை கொண்டு தன்னை மறந்து அதை சொன்னோம் என்றால் நாம் எண்ணியதை நமது உயிர் உருவாக்கி இரத்த நாணங்களிலே சொல்ல வைத்து விடுகிறது. ஆக பிறரை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணங்களோ, பிறரை துன்பப்படுத்த வேண்டும் என்ற எண்ணங்களோ, பிறரை துன்பப்படுத்தி மகிழ வேண்டும் என்ற எண்ணங்கள் எவர் எடுத்தாலும் சரி, நானே பெரிய சக்தி பெற்றவனா இருந்தாலும் அந்த விஷயத்தை உருவாக்கும் உணர்வு வரப்படும் போது எனக்குள் இருக்கும் நல்ல குணங்களை உருவாக்கி இவைகளுக்கு உணவு கிடைக்காத தடைப்படுத்தும் நிலைகளே வருகின்றன. ஆக நான் எண்ணும் எண்ணங்கள் நல்லது எது செய்தாலும் விஷத்தின் கவர்ச்சிக்குள்ளே சென்று அது உட்கொள்ளாத நிலைகள் மறைத்து அந்த அணுக்களின் தன்மை சோர்வடைய தொடங்கியது. பின் உணவின் தன்மை அது சோர்வடைந்தால் விஷத்தின் தன்மை ஆட்கொண்டால் நல்ல அணுக்கள் அனைத்தும் விஷத்தன்மை கொண்டதாக மாறிவிடுகின்றன. பின் விஷத்தின் தன்மை மாறிய இந்த நல்ல அணுக்கள் மடிந்து விட்டால் இந்த உலகத்தை சென்ற பின் நாம் அதாவது இப்போ ஆடு மாடு மற்றவர்கள் எடுத்துக்கொண்டாலும் தனக்குள் உருவாகும் விஷத்தின் தன்மை கொண்டு கடினமான கட்டையும் இதற்குள் உருவாகும் உணவின் தன்மை அதை அடிமைப்படுத்தி கரைத்து விடுகின்றது. ஆக கரைத்து தனக்குள் எடுத்துக்கொண்ட பின் அது தனக்குள் இருக்கும் விஷம் கலந்த உணர்வின் சத்தையும் தனக்குள் எடுத்து உடலாக வலுவான உடலாக மாற்றுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அதிலிருந்து வெளிப்படும் மலம் சாணம் நல்லவைகளாக இருக்கின்றது. இன்று அதனை இன்று உதாரணமாக ஆட்டு சாணங்களை எடுத்துக்கொண்டால் பலவர விஷ விஷ மூலிகையும் உணவாக உட்கொள்ளுகின்றது. அந்த விஷ மூலிகையை உட்கொள்ளும் போது அந்த சாணத்தை அது வெளியிடும்போதை எடுத்து நாம் நுகர்ந்து பார்த்தால் நமக்குள் இருக்கும் நஞ்சுகளை அது முடிக்கும், அது அடைக்கிடும் அந்த சக்தி பெறுகின்றது. நாம் சுவாச பைகளிலோ மற்ற உறுப்புகளிலோ அந்த சாணத்தில் வெளிப்படும் இந்த மலத்தை நாம் நுகரப்படும் போது நம் பெற்ற நாணங்களிலே கலக்கப்பட்டு அந்த விஷயத்தில் முடிக்கும் ஆற்றல் தருகிறது. இதை நீங்க பார்க்கலாம். இதை நாம் வீடு முழுகும் போது சாணத்தை வெளிப்படுத்தும் போது பூமியில் வெக்கையால் இத்தகைய நிலையில் நடந்தால் அத்தகைய நிலையிலும் சிறிதளவு என்னும் வீட்டில் இருக்கும் துன்பமான உணவுகளை நாம் பாதத்தால் கற்றுணர்ந்த உணர்வுகளும் இதை அடக்கும் சக்தி பெறுகின்றது. ஆகவே இதையெல்லாம் மற்ற அவருடைய மதங்களுக்கு தீமைகள் அகற்றும் சக்தி வருகின்றது. ஆனால் நமது உடலோ நாம் சுகமிக்க உணவை உணவாக உட்கொண்டாலும் நம் உடலுக்குள் சென்ற பின் நம் உடலின் தன்மையோ நஞ்சை பிரித்து விட்டு நல்ல உணர்வை உடலாக மாற்றுகின்றது, நல்ல அணுக்களாக மாற்றுகின்றது. ஆகவே அந்த நல்ல அணுக்களாக மாற்றப்படும் போதுதான் நாம் எதனையும் நிதானித்து தெளிவின் தன்மை அடைகின்றோம். இன்று ஒரு விளக்கில் நாம் விளக்கு எரியப்படும் ஒரு வெளிச்சமாக இருக்கின்றது. ஒரு கருப்பான ஒரு பொருளை ஒத்தி வைத்தால் கருப்பின் கலையை வருகின்றது, சிவப்பை ஒத்தி வைத்தால் சிவப்பின் கலையை வருகின்றது. இதே போலதான் நமது கண்களில் இரத்த நாணங்களில் ஓடும் போது நாம் வேதனை என்ற உணர்வின் தன்மை கவர்ந்து விட்டால் இந்த கண் அந்த வேதனை என்ற உணர்வைத்தான் கவரும் திறன் பெறுகின்றது. அதன் உணர்வின் தன்மை நாம் எதை எண்ணுகின்றோமோ அது வருகின்றது. ஆக இந்த வேதனை என்ற நிலையை நீக்க விஷத்தை வென்ற அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிருடன் வேண்டி அந்த உணர்வினை இயங்கப்படும் போது இந்த நஞ்சினை வென்று முடிவின் அறிவாக நமக்கு கண்கள் காட்டுகின்றது. அந்த கண்ணின் நிலைகளை ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ இந்த காற்றில் இருப்பதை கவர்ந்து நமக்கு உடலுக்குள் செலுத்தி நஞ்சினை மாற்றும் சக்தி வருகின்றது. இன்று டிவிகளில் பல உலக நிலைகளில் ஒலி அலைகளை பரப்பினாலும் அது தனக்குள் என்ன அலவரிசையில் வைக்கின்றமோ இந்த பூமியில் கடந்துள்ள நிலையை அந்த அலவரிசையில் தனக்குள் தன் எந்த அமெரிக்காவில் என்ன ஒளிபரப்பை செய்கின்றனோ அதை பெற வேண்டும் என்ற அந்த அலவரிசையில் வந்தால் இது பறித்து நமக்கு காட்டுகிறது. இதே போலதான் இந்த உலகில் சாதாரண மனிதனின் உணர்வு நமக்குள் பதிவுண்டு. இப்போது உங்களுக்குள் புதிதாக எதை சேர்க்கின்றோம்? இதையெல்லாம் வெல்லும் வென்ற ஆற்றல் பெற்ற அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை இன்றும் விண்ணிலே சுழன்று வாழ்ந்தும் பிறப்பும் இல்லாத இறப்பும் இல்லாத நிலையில் வாழ்ந்து கொண்டுள்ளார். ஆக இன்று நாம் இறப்பும் பிறப்பும் பெற்றவர்கள். இன்று நாம் வேதனை என்ற உணர்வு நாம் பெற்றுவிட்டால் நமக்குள் இருக்கும் நல்ல அணுக்கள் மடிந்து விடுகின்றது. ஆனால் இறக்க அந்த மடியும் தன்மை வரும்போது நல்ல அணுக்களால் உருவாகி இந்த உடலும் மடிந்து விடுகின்றது. ஆனால் இந்த அணுக்களின் தன்மை வளர்ச்சி பெறப்படும் போது இந்த உடலை விட்டு சென்ற பின் எப்படி மிருகங்கள் தன் விஷத்தை உடலாக மாற்றி வைத்து அந்த உடலின் தன்மை பெறுகின்றதோ அதற்கு மாற்றி அமைக்கும் திறன் இல்லை. அவருடைய கண்களின் எதனின் தன்மையும் எதிரியிலிருந்து நீச்சிடும் உணர்வுகள் அதற்கு அந்த அஞ்சு உணர்வுகளை பெற்று உற்று பார்க்கின்றது. அந்த உணர்வின் தன்மை எதை படமாக்கி பதிவாக்குகின்றதோ அதன் நினைவில் வளர்ச்சி ஆன பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த ஆட்டின் உயிரான்மா அதன் உடலுக்குள் செல்லுகின்றது. இந்த ஆற்று அரசும் ஒரு மனிதன் துருவதற்கு இவ்வுணவுக்காக இது வியாபாரமாக்கி அது கொன்றாலும் கொல்லும் நிலைகளில் அவனை உற்று பார்க்கின்றது. இந்த உயிரான்மாவோ அவன் உடலுக்குள் சென்று விடுகின்றது. ஆக அவன் உணர்வை நுகர்ந்து மனிதனாக பிறக்கும் நிலை வந்து வியாபாரத்திற்காக இந்த மாமிசத்தை விற்கும் நிலைகள் இந்த உடலின் நலத்திற்காக. ஏனென்றால் மிருகங்களுக்கு உடல் உறவு பெற்றது.
எதை கொண்டு? விஷயத்தின் தன்மை கொண்டு. இதையே நாம் அந்த விஷயத்தின் தன்மை உணவாக உட்கொள்ளும் போது இந்த உணவின் ரசங்கள் நாம் இரத்த நாணங்களிலே மாற்றப்பட்டு நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு இந்த விஷயத்தின் தன்மை வலுவேற்றுகிறது. இந்த மாம்சம் சாப்பிட்டா உடலுக்கு செய்யும் என்றார். இந்த உணவின் தன்மை ஆனத்தில் நம்முடைய நினைவில் எது வருகின்றது? இந்த ஆட்டத்துக்கு தொங்கப்பட்ட எச்சி வரும். ஆட்டை பற்றி பேசினால் இங்கே எச்சி வரும். அப்ப அந்த உணவின் தன்மை தனக்குள் எடுத்து அந்த அணுக்கள் வளரத் தொடங்குகிறது. அவன் அறுத்தான், அதுக்கு ஆறு ஆட்டிற்கு உபோசனம் கொடுத்தான். ஆனால் இவன் உட்கொண்டான். இந்த நினைவு ஆற்றல் கொண்டு நாம் எங்கே செல்கின்றோம்? நாம் எதை எண்ணுகின்றோமோ இந்த உணவின் நினைவாற்றலை கூறுகின்றது. அந்த உணவின் தன்மை நுகரப்படும் அந்த அந்த அறிவின் எண்ணங்களாக தான் நம்மை இயக்குகிறது. அதனால் நாம் என்ன செய்வோம்? இந்த உடலை விட்டு சேர்ந்த பின் அந்த ஆற்றின் மனம்தான் நம் உடலின் ஆன்மாவில் தெரிகிறது. ஆகவேதான் இங்கே இந்த அக்னீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு. நாம் எதை எடுத்து இந்த உணர்வின் நுகர்ந்தறில் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் செல்லுகின்ற அது உருவாகின்றது. அந்த கணக்கு எதுவோ இந்த உடலை விட்டு சென்ற பின் எங்கே செல்லுகின்றது? அந்த ஆற்றின் பாகத்தை செல்லுகிறது. அந்த உணர்வுக்கு ஊடுருவி அதன் உணர்வின் கருவாக அந்த எரிப்பிடத்தில் அது உருவாக்குகின்றது. பார்க்கலாம். ஆகவே இன்று செயற்கை நிலைகளில் விஞ்ஞானி உருவாக்குகிறான் என்றால் இதை ஒரு கருவுக்குள் இந்த உணர்வின் கருப்பையில் அது வைக்கின்றான். ஆனால் கருப்பையில் வைத்த பின் எந்த கருவின் தன்மை உருவாக்குனதோ அந்த உறுப்புகளிலிருந்து உணவின் ரசத்தை எடுக்கின்றான். இன்ஜெக்ஷன் என்ற நிலையில் இரத்த நாணங்களிலே கலக்கின்றான். இந்த உணவின் தன்மை அதை வளர்ந்து வரப்படும் போது இவன் உணர்வும் அதன் உணர்வும் கலக்கப்படும் போது இவனும் நின்று இந்த உணவின் தன்மை மாற்றும் உருவங்களை மாற்றி அமைக்கின்றான் விஞ்ஞான அறிவு. இன்று சாதாரண ஆண் பெண் என்ற இணை சேர்த்தால் தான் கருவுறுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் செடி கொடிகளும் ஆண் பெண் என்ற இணை சேர்த்தால் தான் அந்த பலன் தருகின்றது. ஆனால் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு ஆண் என்ற நிலை இல்லாதபடி இதற்கு காலவரை ஏனென்றால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டுக்கும் எடை கொடுத்துதான் வளர்க்க வேண்டும். ஆனால் இதுக்கு எடை கொடுத்து விட்டால் லாபம் இல்லை. விஞ்ஞான அறிவு கொண்டு இந்த கோழிகளை வளர்த்து அதற்கு எடை இல்லாத இருந்த நிலையில் முட்டை இடுகின்றது. இது வியாபாரமாகி உணவாக உட்கொள்கின்றான். அது ஆண் கரு இல்லை என்றால் அது குஞ்சு பொரிப்பதில்லை. ஆக அதன் வளர்ச்சியின் தன்மையில் மடிந்து விடுகின்றது. இப்படித்தான் விஞ்ஞான அறிவு கொண்டு ஒன்றை வளர்த்து அதற்குண்டான நிலைகளை மாற்றி அமைக்கின்றான் விஞ்ஞான. ஆக விஞ்ஞான அறிவு இதைத்தான் கூறுகின்றது. நமக்குள் தீமை என்ற உணர்வுகளை மாற்றி மாற்றி உணர்வின் என்றும் இறப்பும் இல்லை பிறப்பும் இல்லை என்ற நிலை அடைந்த துருவ நட்சத்திரம் அதனின்று வெளிப்பட்ட சப்தரிஷி மண்டலம் வெளிவரும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவச் செய்கின்றது. நமது பூமியும் துருவப்பகுதி கவர்ந்து நம் பூமியில் பரவச் செய்கின்றது. ஆக மற்ற மற்ற தாவர இனங்களின் உணர்வுகளுக்கும் மற்ற கோள்கள் உமிழ்த்த உணர்வுகள் பாறைகளாகவும் மண்ணாக மாற்றினாலும் இதனின்று வெளிப்படும் ஆவிய சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது அது தாவர இன சத்தாக மாற்றி அதன் செயலாக்கங்களை உருவாக்கி விடுகின்றது. அதை உணவாக உட்கொண்ட நிலையில் அந்த சத்தின் தன்மை உடலானாலும் அதன் உணர்வு அந்த உணர்ச்சியின் தன்மை கொண்டு அந்த உணர்வு அந்த உடலை இயக்கச் செய்கின்றது. எதனை தாவர சத்தை உணவாக உட்கொண்டதோ உயிர் அந்த உணர்வின் தன்மை உருவாக்கப்படும் போது அது மனத்தில் நுகர்ந்து மூசிக வாகனா நுகர்ந்து அந்த உணர்வை வாகனமாக அமைந்து தான் எதை இருக்கும் பக்கம் அழைத்து செல்கின்றது. இந்த உணர்ச்சிகளை உண்டச் செய்கின்றது என்பதை நமது சாஸ்திரங்களை தெளிவாக்குகின்றது. இன்று விநாயகருக்கு முன் மூசிக வாகனம். இன்று ஒரு மனிதன் நாம் எத்தனையோ கோடி செடிகளை கடந்து தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வுகளை கலந்து கலந்து தன்னை காக்கும் வலுகொண்ட உணர்வை உணர்வை உற்று நோக்கி அந்த உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து பரிணாம வளர்ச்சி அடைந்தோ என்று மனிதனான பின் நாம் முன்னாடி சேர்த்துக் கொண்ட ஒவ்வொரு உணர்வுகளும் கலந்து தீமைகளை அகற்றிடும் நிலை வருகின்றது. இப்ப நாம் குழம்பு வைக்கும் போது பலவிதமான உணர்வுகளை கூட்டும் உணவினை கலவையாகி அது அளவோடு இடும்போது அந்த குழம்பு சுவையாக இருக்கிறது. இந்த சுவைமிக்க நிலைகள் சத்தென்றிருக்கும் பொருளில் கலந்தற்கு இதை துரிய நினைவு கொண்டு உள்ளில் இருக்கின்றது. ஆனால் இதை கலக்கவில்லை என்றால் தனித்து இது உணவாக உட்கொள்ளும் நிலையில்லை. ஆனால் மிருகங்களோ அந்த சுவையை அறியவில்லை. தனக்குள் உணவிருந்து போதும் இந்த உணவின் தன்மை தான் வளர்க்கின்றது.